ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொரியலும் அதை வேக வைக்கிற தண்ணியில் நம்ம ரசம் வைக்க போகிறோம். வாங்க, நிறைய சத்துக்கள் கொண்டது முருங்கைக்கீரை. நம்ம கண் பார்வைக்கு, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நிறைய இரும்பு சத்து அதிகம் இருக்கிறது. அதனால் எல்லா எந்த தொந்தரவாக இருந்தாலும், உடம்புல எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்ட முருங்கைக்கீரை பொரியலும் அதில் வேக வைக்கிற வடிக்கிற தண்ணியை வந்து நம்ம ரசமும் வைக்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள் முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான வெங்காயம் எடுத்துருக்குறோம், பச்சை மிளகா ஒன்று எடுத்துருக்குறோம், இந்த பூண்டு எடுத்துருக்குறோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம முருங்கைக்கீரையை வேக வைக்கலாம். நாம் எடுத்த முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். முருங்கைக்கீரையை வாஷ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அதுக்கு தண்ணி ஊற்றிடலாம். வேக வைக்கிறதுக்கு கால் லிட்ரு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்குறோம். இதை வந்து அந்த முருங்கைக்கீரையோட சேர்த்து வேக வைக்கணும். முருங்கைக்கீரையோட சேர்த்துக்கலாம். இதோட இந்த முருங்கைக்கீரையில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த கீரையும் பருப்பும் வேகட்டும். வெந்த பின்னாடி நம்ம வடித்து வடிச்சிட்டு கீரையை வணக்கிக்கலாம் தனியாக. அது வரைக்கும் நம்ம ரசத்துக்கு என்ன எடுக்கணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ரசத்துக்கு தேவையானது எடுத்துருக்குறோம். மிளகு ஜீரகம் அரை ஸ்பூன் எடுத்துருக்குறோம். நாலு பல் பூண்டு, ரெண்டு வரமிளகாய், மூணு தக்காளி, புளி எடுத்துருக்குறோம். புளி வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இந்த பூண்டு, மிளகா, மிளகு ஜீரகம், தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது வந்து நம்ம ரசம் தாளிக்க மாட்டோம், பச்சை ரசம் தான். அதனால் கீரை தண்ணியில் இந்த ரசத்துக்கு தேவையானது எல்லாமே போட்டு அந்த புளியெல்லாம் கரைச்சி மிக்ஸ் பண்ணுவோம். அதனால் இதை அரைச்சிட்டு வந்துடலாம். எடுத்த மிளகு ஜீரகம் தக்காளி இதெல்லாம் அரைச்சிட்டோம். பவுலில் மாற்றிக்கலாம். கீரை வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். பருப்பும் பாருங்கள், முக்கால்வாசி வெந்துருச்சு. கீரை வதக்கிறதுக்கு நம்ம பச்சை மிளகா ஒன்றும் இந்த வெங்காயம் எடுத்துருந்தோம். இதெல்லாம் க்ளீன் பண்ணி கட் பண்ணிட்டோம். தேங்காய் கொஞ்சம் நம்ம மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம். கீரையில் போடுறதுக்கு இந்த பூண்டு இடிச்சிக்கலாம். கீரை வெந்துருச்சு. நம்ம தண்ணியை வடிச்சிட்டு கீரையை எடுத்து வணக்கலாம்.
புளி வந்து ஏற்கனவே ஊற வச்சுருக்குறோம். அந்த கீரை வடிக்கிற தண்ணியை இதுலேயே வடித்து விட்டுறலாம். கீரையோட தண்ணியை இந்த புளியில் சேர்த்துட்ருக்குறோம். இது ஏன்னா அந்த கீரையில் இருக்கிற சத்து எதுவுமே வீணாகாது இந்த ரசம் நம்ம சாப்பிட்றதுனால. அதுவும் இல்லாமல் இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிடவே பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க, ரெண்டு தட்டு சாப்பாடு கூட. அந்தளவுக்கு இது ரொம்ப டேஸ்ட்டாக நமக்கு வந்து என்ன சாப்பிட்டோம்னா நம்ம மன திருப்தியோடு இருப்போமோ. ஏதோ ஒரு சாப்பாடு சாப்பிட்டோம்னா, இப்போ ஒரு சிலருக்கு சாம்பார் சாதம், சிலருக்கு நான்வெஜ்ஜு, அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டா நம்மளுக்கு மன திருப்தியோடு இருக்கும்ல. அந்த அளவுக்கு இது வந்து இந்த ரசமும் இந்த கீரையும் நமக்கு சாப்பிட்டோம்னா ரொம்ப நிறைவாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். இப்போ கீரையில் வடிக்கக்கூடிய ரசம் இதில் தான் சேர்த்துருக்குறோம். சூடாக இருக்குது, அதனால் இந்த புளியோட இது வந்து பச்சை வாசனை போயிடும். அதனால் நம்ம இந்த ரசம் வந்து தாளிக்க மாட்டோம், இப்படியே தான் செய்வாங்க எப்பயும். இது வந்து வில்லேஜ் சைடில் செய்கிற ரசம் தான். இது வந்து நம்ம கீரையை தனியாக வடித்து எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வந்து கீரையை நம்ம வதக்கலாம். வச்சு சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு செவந்துருச்சு, இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கணும். நம்ம இந்த கீரைக்கு உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கிறோம். நம்ம கடைசியாக பத்தாமல் இருந்தால் தான் லைட்டாக சேர்க்கணும். எப்பயுமே முருங்கைக்கீரை உப்பு அதிகமாக போட்டோம்னா சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நீங்கள் ரசமும் கீரையும் செய்யணுன்னா முருங்கைக்கீரை மாதிரி இருக்கிற கெட்டியாக இருக்கக்கூடிய கீரையில் தான் செய்ய முடியும். இந்த நம்ம வளவளன்னு இருக்கக்கூடிய கீரையில் அந்த தண்ணி வந்து நம்ம வடிக்க முடியாது வேக வச்சு. சிறுகீரையில் செய்யலாம் இந்த மாதிரி. முருங்கைக்கீரை, அப்புறம் இந்த தண்டுக்கீரை, இந்த மாதிரி இருக்கிற கீரையிலெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். வெங்காயம் செவந்துருச்சு, நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். அதில் இந்த கீரைக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ கீரையெல்லாம் கொஞ்சமாக உப்பு பத்தாமல் இருந்துச்சு, போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ இடிச்சும் போடலாம், மிக்சிலையும் போட்டு போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் ட்ரை ஆனிச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம். கீரையில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் நம்ம வடிக்கும்போது, அதனால தான் அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா இப்போ நம்மளோட கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. ரசம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம இந்த புளியை கரைச்சிக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியை மேலாவ பாதி அளவு குறைச்சிட்டு மீதியை மட்டும் நம்ம கரைக்கலாம். திரும்பவும் தண்ணி சேர்த்து கரைச்சிக்கலாம். சூடாக தான் இருக்குது, கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குது. கொஞ்சம் சூடாக இருந்ததையும் நல்லா இதே இந்த அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் ஊற்றாமல் இதுலேயே ஃபஸ்ட்டு கரைச்சிக்கலாம் எல்லா புளியும். அதனால் பாதி தண்ணியை நம்ம இந்த பாத்திரத்தில் மாற்றிட்டு பாதியில் புளியை கரைச்சிக்கலாம். திரும்பவும் இந்த தண்ணியை ஊற்றி நம்ம கரைச்சிக்கலாம். புளிப்பு அதிகமாக இருந்தால் மட்டும் நம்ம பச்சை தண்ணி சேர்த்துக்கலாம். கீரை தண்ணியில் புளி கரைசலாம் நல்லா கரைச்சி வடித்து எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு உண்டானது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், உப்பு சரியாக இருந்தால் விட்டுடலாம். இதில் புளிப்பாக ரொம்ப புளிப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் புளி அதிகமாக எடுத்துட்டிங்கன்னா புளிப்பாக இருந்தால் மட்டுமே தண்ணி ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னா அந்த கீரை ரசமே போதும். நம்ம எடுத்த கீரை தண்ணியிலேயே உப்பு புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. அதனால் அதோடய விட்டுட்டேன் நான், எந்த தண்ணியும் எக்ஸ்ட்ரா சேர்க்கல. இந்த ரசம் உண்மையாகவே சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி முருங்கைக்கீரை செய்யும்போது ஒரு முறை செஞ்சு பாருங்கள். எல்லாத்துக்குமே இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கீரையில் இருக்கிற தண்ணியை வடித்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம் நம்ம. இது வந்து வில்லேஜில் நிறைய பேர் எங்கள் ஊரில் செய்வாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. நான் செஞ்ச முருங்கைக்கீரை பொரியலும் முருங்கைக்கீரை ரசமும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.